நரக வேதனையா இருக்கு மீனா. இந்த வீட்ல எப்படி காலத்தை ஓட்ட போறேன்னே தெரியல.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க. போடுங்க போடுங்க.
பாண்டியன் ஸ்டோரில் இன்னைக்கான ப்ரொமோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனா மயிலை பார்த்து பேச வர்றாங்க. மீனாவும் மயிலும் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு செலவு காசு வச்சுக்கோங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லி மீனா பணத்தை எடுத்து மயில் கையில் கொடுக்குறாங்க. மயில் இருந்துட்டு, மீனா எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்கள் அம்மா என்னை தண்டசோறு தண்டசோறுன்னு சொல்லி திட்டுறாங்க, எனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு மீனாவும் கிளம்பி போயிடுறாங்க. கோயிலில் இந்த பக்கம் சரவணனும் அஞ்சலியும் பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து மீனாவோட ஃப்ரெண்டு கோயிலில் வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டே உள்ளே நடந்து வராங்க. என்னாச்சு உங்கள் மாமியார் உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. எங்கள் மாமியார் பார்த்துக்க தான் ஒரு ஆள் வேணும், யாராவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் அங்கே மயில் சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்ப பார்க்குறாங்க. கிளம்புற நேரத்தில் சரவணா அஞ்சலி பேசிகிட்டு இருக்கிறத மீனா பார்த்துட்றாங்க. மீனா பார்த்து ஷாக்காகி நிற்கிறாங்க. அடுத்து மீனா என் வீட்டில் போய் என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை மீனா உண்மையை சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத அடுத்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.